வாழ்க வளமுடன். மார்கழி மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் சந்தோஷமான நாளாவே இருக்கும். நிறைய இடங்கள்ல நிறைய கொண்டாட்டங்கள் ஓடிட்டு இருக்கும். நல்ல நல்ல ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கூட கொடுத்துட்ருப்பாங்க. கோவில்களில் நிறைய பஜனைகள் அப்படிங்கிற மாதிரிலாம் நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் பார்த்தோம்னா வந்து நம்மளுடைய பிரபஞ்ச அளவுலேயே பார்த்தோம்னா நல்ல ஆற்றல்களை அந்த குளிர் நேரத்தில் கொடுத்துட்ருக்குங்கிறது தெரியும் நமக்கு. டிவிலையும் நிறைய ப்ரோக்ராம் வச்சுட்ருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு விதத்தில் வந்து மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கே வந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? இந்த இடத்துல தான் நாம் ஒன்று யோசிக்க வேண்டியது இருக்குது. maharishi அவங்க நமக்கு எப்படி வந்து பொய்யான வகையில் நாம் வந்து மகிழ்ச்சியை கொண்டு வந்துட்டு இருக்கோம், அது எவ்வளோ பெரிய தவறான செயல் அப்படிங்கிறத நமக்கு நான்கே வரிகளில் உணர்த்திட்டு இருக்காங்க. அற்புதமான கவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டுல இதை பற்றி அவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். அற்புதமானது. அந்த பாடலை இப்ப நம்ம பார்க்கலாம். தீமை நன்மை, இதுதான் கொடுத்திருக்கிற தலைப்பு. பிறர் உளம் புண்பட தன் உளம் மகிழும், பிழை செயல் மானா உவகை எனப்படும். பிறர் நலம் காத்து தன் கடன் ஆற்றும் பேற்றையே அறம் எனும் பேர் ஒழுக்கமாகும். இவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. மற்றவங்களை கஷ்டப்படுத்தி அந்த கஷ்டப்படுறாங்க பாருங்க, அதுல வர்றது இன்பமா? மற்றவங்க அவங்க மனசையோ உடலையோ கஷ்டப்படுத்திட்டு நான் அதுலேருந்து சந்தோஷப்பட்டேன்னா அது தப்பான செயல் அப்படின்னு சொல்றார். அதுலேருந்து நீங்க என்ன சந்தோஷத்தை பார்க்க முடியும்? அது ஒரு பொய்யான சந்தோஷம், அது நிலைச்சே நிற்காது. என்ன காரணம் யோசிச்சு பாருங்களேன். நாம நிறைய நேரங்கள்ல நம்ம என்ன செஞ்சிடறோம்னா கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கும். அந்த பிரச்சனையில வந்திருக்கும் பொழுது மற்றவங்களுக்கு அந்த பிரச்சனையில வந்திருக்கும் பொழுது அவங்களுக்கு போய் உதவுறதை நாம நினைக்காம நாம என்ன செய்வோம் தெரியுமா? இன்னும் கொஞ்சம் அவங்கள அதை கஷ்டப்படுத்தி விட்டு, இல்லை அவங்கள மாட்டி விட்டு அதுல நான் பேர் எடுக்கணும் அப்படிங்கிறத பார்ப்பேன். இது எல்லா இடங்களையும் நடக்கக்கூடிய விஷயம். குடும்பத்துல மட்டும் இல்லை, ஆஃபீஸ்ல நம்ம இருக்கும்போது கூட ஒருத்தர் ஒருத்தர் இது மாதிரி நினைச்சுக்கிறது. அவங்கள மாட்டி விட்டா, இல்லை அவங்க வந்து கீழே தள்ளி விட்டுட்டு நாம மேலுக்கு வர்றது, இது தவறான செயல். அதனால என்ன செய்யறோம் அப்படிங்கிறதுனா, நம்மளுடைய கருமையமானது நமக்குள்ளார ஒண்ணு இருக்கும் இல்லையா, ஒரு பெட்டகம், அது ரிஜிஸ்டர் செய்து வச்சுக்கிட்டே இருக்கு. நீ என்ன செயல் செய்தாலும் எனக்கு தெரியும் அது கரெக்டா இல்லையான்ட்டு. நீ முடிவு பண்ண முடியாதுங்கிறது தான் இறைவன். இறைவனுக்கு இறை நீதின்ட்டு ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த இறை நீதிக்கு அது தக்கபடி தான் அது நோட்ல ரிஜிஸ்டர்ல எழுதும். அதுதான் நம்மளுடைய கருமையம். நமக்குள்ளார பதிகிறது அவங்களுடைய துன்ப அலை இருக்கு பாருங்க. இவங்க தான் மாட்டி விட்டாங்க அப்படின்னு தெரியணும்லாம் இல்லை. இவங்க தான் இந்த தவறு செஞ்சாங்கன்னு தெரியணுமே இல்லை. அந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அந்த வான்காந்த அலைக்கு அதுக்கு தெரியும். அது கரெக்டாக கனெக்ஷன்ஸை ஏற்படுத்தி வச்சிடும். அந்த கனெக்ஷன் என்ன செய்யும், நம்மளுடைய ஒரு பெரிய magnet பாக்ஸ் இருக்கு இல்லையா, பிளாக் பாக்ஸ்ன்னு சொல்லுவோம். நம்மளுடைய ஃப்ளைட்லாம் வச்சுருப்பாங்க. அது ரெக்கார்ட் செய்து வச்சுக்கிட்டே இருக்கும். என்ன நடக்குதுன்னு எத்தனையும் வச்சுட்டு இருக்கும். அதே போல் ஒரு ரெக்கார்ட் பாக்ஸ் தான் நமக்குள்ளார இருக்கு. அந்த ரெக்கார்ட் பாக்ஸில் என்ன ஆகும்னு சொன்னோன்னா, இன்னார் செய்ததுனால இது நடந்தது அப்படிங்கிறத அழகாக அதை பிடிச்சு வச்சுட்ருக்கும். படம் போட்டு பிடிச்சு வச்சிருக்கும். நம்ம போய் பெருசாக மாய மந்திரம்லாம் செய்து யார் என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பேர் இந்த உண்மையை நாம தெரிஞ்சுக்காம யாருக்கு என்ன தெரிய போகுது, நாம நல்லா மாட்டி விட்டுட்டு நாம வந்து மேலுக்கு வரலாம் அப்படின்னு நினைச்சோம்னா இல்லை. நீங்க இன்னைக்கு மேலே வந்துடலாம். ஆனா அந்த வினை தொடருங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா, வினை பயன். அந்த தொடர் என்ன செய்யும்னா, எங்கேயாவது ஒரு இடத்துல வரும்பொழுது கண்டிப்பாக இந்த செய்த செயலுக்கு நிச்சயமாக அதுக்கு விளைவாக ஒண்ணு கொடுத்தே தீரும். அப்ப எனக்கே தெரியாது ஏன் இப்படி ஒரு கஷ்டம் வருதுன்ட்டு. எனக்குள்ளார ரெஜிஸ்டர் ஆன ஒரு விஷயம். இதை தான் maharishi அவ்வளோ அழகா சொல்றாங்க. பிறர் நலம் காத்து, அதுதான் என்னுடைய கடனுங்கிறாரு. நான் எப்படி வாழணும்னு சொன்னோம்னா அப்படிதான் வாழணுமா. பிறர் நலம் காத்து அழிக்கணும்னு நினைக்கக்கூடாது, அவங்கள தடுக்கணும்னு நினைக்கக்கூடாது. எல்லோருமே வளரணும். எல்லோருமே ஒரு வளர்ச்சி நிலையில போனோம்னா தான் இந்த சமுதாயமே நல்லா இருக்கும். அந்த மாதிரி செய்கின்ற அந்த ஒரு அந்த ஒரு செயல் இருக்கு பாருங்க, அதுதான் வந்து பேர் ஒழுக்கம்ங்கிற ஒழுக்கம் கூட கிடையாது, பேர் ஒழுக்கம். அது ஒரு அறம். அறம்னா என்ன? செயல்லையே ஒரு நல்லதாக இருக்கக்கூடிய செயல் தான் அறச்செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. அறம் தான் வாழ்க்கை, அறம் தான் இறை நீதி. அறநெறி வாழ்க்கையை ஏற்படுத்துவதற்காக தான் எல்லா மதங்களும் வந்தது, எல்லா வேதங்களும் வந்தது. அந்த அறநெறி வாழ்க்கையில வாழும் பொழுது இறை உணர்வுங்கிறது தானாகவே வந்துடும். ஏன்னா அறத்தோடு வாழறவங்களுக்கு என்ன இருக்கு? ஒரு பாவ செயல் செய்ய மாட்டேமே, எல்லாரையும் வளர்த்து விடுறோம், எல்லாரையும் காக்கவும் செய்கின்றோம். அப்படின்னு இருக்கும்பொழுது நமக்கு எப்போது இருக்கும் உண்மையான மகிழ்ச்சி.
அதுக்குள்ளார இருந்து அன்பு அப்படியே சுரந்து கொண்டு இருக்கும். மானா உவகைங்கிற வார்த்தையை வந்து maharishi அழகாக பயன்படுத்தியிருக்காங்க. என்ன காரணம்? நம்ம இதுதான் மகிழ்ச்சி அப்படிங்கிறத நினைச்சுக்கிட்டு நம்மை நாமே அழித்து கொண்டிருக்கோம். இது மகிழ்ச்சி இல்லை, அழி அழிவை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம், தெரியாம செய்துட்டு இருக்கோம். இது நம்ம எல்லோரும் யோசிச்சு பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி நமக்கு வேண்டவே வேண்டாம். நான் வளரணும்னாலும் கூட பரவாயில்ல, இன்னொருத்தங்களை அழிக்கணும், அவங்கள கீழுக்கு தள்ளணும் அப்படிங்கிற செயலை மட்டும் நம்ம செய்யவே கூடாது. இதை நாம ஒரு சபதமா எடுத்துக்கணும். மனதுல அதை ஒரு நமக்கு ஒரு திட சங்கல்பமா எடுத்துக்கணும். பிறர் உளம் கஷ்டப்படுத்தி நான் சந்தோஷத்தை பார்க்கவே கூடாது. அவ்வளவுதான். இந்த ஒரு நெறி போதும் நமக்கு எல்லாவற்றையும் கொண்டு வந்துடும். நமக்கு சுத்தி இருக்கவங்க எல்லாரும் நமக்கு சந்தோஷமா கூட இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நினைக்கும் போதெல்லாம் எப்பா சேஃபான ஆள் அப்படிங்கிறது வரணும். அவங்கள பார்த்தா பயப்படக்கூடாது, போட்டி வரக்கூடாது. வாழ்க்கையில போட்டி எங்க வரணும்னு சொன்னா அது வேற இடத்துல. நாமளும் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அவங்க மேல போறாங்களேங்கிறதுக்காக நான் வந்து அவங்கள தள்ளி விட்டுட்டு நான் சாதிக்கணும், வேண்டவே வேண்டாம். அதுக்காக தான் vethathiri maharishi அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் நமக்கு வந்தாலும் அதையெல்லாம் நாம செயல்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆக்கினையில தவம் செய்யுங்க. ஆக்கினையில தவம் செய்யும்போது என்ன ஆகுது? அந்த உணர்வு இருக்கு இல்லையா, அந்த உணர்வு கரெக்டா நமக்கு சொல்லிட்டே இருக்குமா, ஏய் நீ கரெக்டா செய்யற, நீ தவறாக செய்யற அப்படிங்கிறத கேட்டகரைஸ் செய்து காமிக்கும். படம் போட்டு காமிக்கும்போது தப்பு செய்யாம வாழலாம். அப்ப இந்த மார்கழி மாதங்களை நல்ல தியானம் செய்வோம், நம்மை நாமே ஆராய்ச்சி செய்வோம். இதுக்கு முன்னாடி ஏதாவது செய்திருந்தா கூட இனிமே எதையும் செய்யாம இருக்கணுங்கிற அளவுக்கு நம்ம செய்து என்ன செய்வோம்? தீமை நன்மைங்கிற கவியில பிறர் உளம் புண்பட தன் உளம் மகிழும் பிழைச் செயல் மானா உவகை எனப்படும். பிறர் நலம் காத்து தன் கடன் ஆற்றும் பேற்றையே அறம் எனும் பேர் ஒழுக்கம் எனப்படும். அற்புதமான கவி. வாழ்க வளமுடன்.